Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA lottery விசு பம்பர் இந்த முறை இரண்டாம் பரிசு, அதாவது 6 1 கோடியை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த வழியை ஃபாலோ பண்ணி பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். இது வந்து 6 கோடிக்கு மட்டும் இல்லை, 1 கோடி பரிசு மற்றும் 5 லட்சம், 2 5 லட்சம், 10 லட்சம் எல்லாத்துக்குமே இது பொருந்தும். ஏன் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த பொருட்படுத்தல. இதெல்லாமே பார்த்திங்கன்னா பழைய டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணி நான் எடுத்த கால்குலேஷன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ BR97 Vishu bumper பார்த்திங்கன்னா முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, நான்காம் பரிசு, இந்த எந்த டிக்கெட் எடுத்தாலும் அந்த பரிசு பெரிய பரிசு நீங்கள் வின் பண்ணுறதுக்கு வந்து நான் சொல்கிற அந்த டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு பிக்சர்லாம் போட்டிருக்கு, அது போக நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நம்பர் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த நம்பர் எல்லாத்தையும் கூட்டி பாருங்கள். அந்த கூட்டி பார்த்துட்டு அதோட கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா எப்போவுமே அதிகமாக இருக்கிற மாதிரி எடுங்க. 20, 30, 40 இந்த ரேஞ்சில் இருக்கிற மாதிரி எடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா 20 to 40க்குள்ளே எடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா 30க்கு மேலே இருக்கிற மாதிரி எடுக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரையில் விழுந்த ரிசல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 30க்கு மேலே விழுந்த ரிசல்ட் தான் அதிகமாக இருக்குது. 1 கோடியாக இருந்தாலும் சரி, முதல் பரிசு 12 கோடியாக இருந்தாலும் சரி, 5 லட்சமாக இருந்தாலும் சரி, 10 லட்சமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இதே சின்ன பரிசு 5000 ரூபா ப்ரைஸ் அதுக்கெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம். பெரிய பரிசுக்கு மட்டும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். 6 நம்பரை கூட்டி அதோட கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 20க்கு மேலே 30க்கு மேலே இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த இது வரையில் விழுந்தது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்பருக்கு தான் விழுந்திருக்கு. நீங்கள் எப்போயுமே கூட்டினா கூட்டுத்தொகை கம்மியாக வர மாதிரி நம்பருக்கு எடுக்காதீங்க. அது வந்து ரொம்ப ரேராக தான் விழுகு. இப்போ பார்த்தீங்கன்னா போன வருஷம் 1 கோடியை வின் பண்ண நம்பர், போன விசு பம்பரில் 1 கோடியை வின் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா VE475588. இது 12 கோடி வின் பண்ணியிருக்கு. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 475588. இதை கூட்டினீங்கன்னா 37 வருது, 30க்கு மேலே தான் வந்திருக்கு. அதே மாதிரி கடைசியாக ஒரு 12 வருஷத்து டேட்டாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் பரிசு வின் பண்ண நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை 37, 34, 38, 27, 25, 24, 25, 22, 28, 22 இது மாதிரி தான் மேக்ஸிமம் வந்திருக்குது. 10, 13, இந்த 13ல் பார்த்தீங்கன்னா 13 ஒரு டைம் கூட்டினா வந்திருக்குது. அது வந்து ரொம்ப கம்மி. இது வந்து முதல் பரிசுக்கு. அதே இரண்டாம் பரிசுக்கு பார்த்தீங்கன்னா போன வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் 1 கோடி வின் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை முதல் மட்டும் 12 கூட்டுத்தொகை வந்திருக்குது. அடுத்த அஞ்சுமே பார்த்தீங்கன்னா 43, 30, 32, 39, 23 கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 30க்கு மேலே தான் அதிகமாக விழுந்திருக்கு. 20 to 40க்குள்ளே எடுங்க. அதில் 30க்கு மேலே எடுங்க. கண்டிப்பாக அந்த டைம் 30க்கு மேலே விழுகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக நடந்து முடிஞ்ச ஒரு 5 bumper BR91லேருந்து BR96 வரல, அதையும் உங்களுக்கு டேட்டாவில் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா BR96ல் கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 34 34, BR95ல் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை 18, அதுக்கு முன்னாடி BR94ல் கூட்டுத்தொகை 29, BR93ல் கூட்டுத்தொகை 19, BR92ல் கூட்டுத்தொகை 11, BR91ல் கூட்டுத்தொகை 37. ஸோ அந்த டைம் கண்டிப்பாக 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பருக்கு தான் விழுகு. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற நம்பரை வச்சு உங்களுக்கு கண்டிப்பாக லக் இருந்துச்சுன்னா எந்த நம்பருக்கு வேணாலும் விழுகும். கண்டிப்பாக கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30, எல்லா நம்பரையும் கூட்டினா உங்களுக்கு 30 வர மாதிரி தான் சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் 20 to 40க்குள்ளே விழுகும். 10 அந்த ரேஞ்சில் எடுக்காதீங்க கூட்டுத்தொகை, ஏன்னா அது வந்து ரொம்ப ரேர் தான். கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 30, மேக்ஸிமம் 20 to 30, 30 எடுங்க. 30 வந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு கூட்டுத்தொகை தயவு செஞ்சு கூட்டி 40 வர மாதிரி எடுக்காதீங்க. அப்படி 40 வந்து இது வரையில் விழுந்தது கிடையாது 40க்கு மேலே கூட்டுத்தொகையில். ஸோ 20 to 30, அதில் 30 வந்து எடுங்க, ரொம்ப பெட்ரு. இந்த ட்ரிக்ஸ் வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் பழைய டேட்டா இல்லை டெய்லி டேட்டா எது வேணாலும் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு மேக்ஸிமம் வின்னிங் சான்ஸ் பார்த்தீங்கன்னா 30ல் தான் விழுந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன் நண்பர்களே, நீங்கள் எப்போவுமே 30ல் எடுங்க. ஓகே, அடுத்த போன டைம் பார்த்தீங்கன்னா 1 கோடியை வின் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆனது மேக்ஸிமம் 5ல் ஒத்தைப்படையில் ஸ்டார்ட் ஆனது தான் 4 நம்பர்ஸ் இது ஆயிருக்கு. அதில் அடுத்து 6ல் ஸ்டார்ட் ஆனது பார்த்தீங்கன்னா 2 நம்பர் தான். ஸோ இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா இரட்டைப்படையில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அதிகமாக விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 2, 4, 6 இந்த மாதிரி நம்பர் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதில் 6 விடுங்க, 2, 4 வந்து அதிகமாக விழுகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா போன டைம் விழுந்ததில் 1 கோடி வின் பண்ணது பார்த்திங்கன்னா 2 கோடி வின் பண்ணது வந்து கூட்டுத்தொகை 37 வருது. இந்த டைம் போன டைம் 1 கோடி வின் பண்ணதில் பார்த்திங்கன்னா கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா 12, 43, 30, 32, 39, 23. அதையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒத்தப்படையில் தான் வருது. 12 கூட்டினீங்கன்னா 3, அது உங்களுக்கு பிக்சர்லேயே போட்டிருப்பேன், உங்களுக்கு பார்த்தாவே புரியும். அதே மாதிரி கடந்த 5 பம்பரில் பார்த்தீங்கன்னா 4 bumper பார்த்தீங்கன்னா 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பருக்கு தான் விழுந்திருக்கு. அதையும் உங்களுக்கு பிக்சரில் போட்டிருக்கேன். அது BR96, அது மட்டும் போன டைம் 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுந்திருக்கு. அதே மாதிரி BR91 4ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுந்திருக்கு. ஸோ எப்போயுமே ஃபஸ்ட்டுக்கும் லாஸ்ட்டுக்கும் எப்போயுமே உங்களுக்கு சான்ஸ் கிடையாது, இடையில வரது எல்லாத்துக்குமே சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி தான் கூட்டுத்தொகையும் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை 10, 20, 10க்கும் கடைசியில் 40க்கும் சான்ஸே கிடையாது. 20, 30 இந்த ரெண்டுக்கு தான் அதிக சான்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் எப்போவுமே டிக்கெட் எடுக்கும்போது கூட்டுத்தொகை கரெக்டாக அதிகமாக வருதா அப்படின்னு பார்த்துட்டுடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் வந்து LOTTEry ticket செலக்ட் பண்ண தெரில அப்படிங்கிறது அடுத்தது. பட் கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை உங்களுக்கு இது வந்துச்சுன்னா ஒரு லக்கி ஒரு வின்னிங் சான்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ட்ரிக்ஸ் வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க. அடுத்தது உங்களுக்கு வேறு ஒரு புது அப்டேட்டோடு நான் உங்களுக்கு சேனலில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.